9 அப்படின்னு சொன்னாலே வந்துருவார் நம்பால் செவ்வாய். அப்படி அதிரடியா, ஆளுமையா, அடக்குமுறையா சேனாதிபதி தான் செவ்வாய். எப்பயுமே செவ்வாய் ஒரு இடத்தில் இயங்குகிறது என்றால் தான் அத்துணையும் கிடைக்கிறது என்று அர்த்தம். செவ்வாய் மங்களக்காரர். உங்களுக்கு கடன் இல்லாம வேணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு காசு வேணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்க குழந்தை இருக்கணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். கர்மா கழியணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து தலைமைத்துவம் தாங்கணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க வந்து மிலிட்ரியில வேலை பார்க்கணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க டாக்டர் ஆகணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க வந்து இன்ஜினியர் ஆகணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். அப்போ ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அப்படியே ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டுனா இந்த 9ஆம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண் தான் உண்டு. அதனால்தான் நவக்கோள்கள் அப்படின்னு வச்சாங்க. இத்தனை கோள்லாம் இன்னும் கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அதெல்லாம் ஏன் நம்ம சித்தர்களும் நம்மளுடைய பழைய முனிவர்களும் எடுக்கல அப்படின்னா இந்த 9 எண்ணுக்கு அவ்வளவு சிறந்த வலிமையும் அவ்வளவு சிறந்த ஆளுமையும் இருக்கு அப்படின்றதான் உண்மை. நீங்க வந்து 9ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, நீங்க வந்துட்டு 18ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, நீங்க 27ஆம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா லீடர், ரூலர் அப்படி எடுத்துக்கலாமா? ரூல் பண்றது தாங்க பிறந்திருக்கீங்க நீங்க. உலகத்தை ரூல் பண்றதுக்கு, இருக்கிறவங்கள ரூல் பண்றதுக்கு இந்த பிறவி எதற்கு? போன பிறவியில நான் இதெல்லாம் பண்ணவே முடியலன்னு இந்த ஆன்மா தேடி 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 அலைஞ்ச விஷயத்துக்கெல்லாம் இந்த பிறவியில அதை அடைவதற்காகவே பிறந்தவர்கள் தான் இந்த 9ஆம் தேதியில் பிறந்தவர்கள்.